தமிழக முதல்வர் வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையுமே போட்டிருப்பார். கேட்டை இழுத்து பூட்டு, ஃபென்சிங் போடு அப்படின்லாம் சொன்னா இது என்ன இது? இது இந்த மாதிரி அடக்குமுறையை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. உயிருக்கே பயமா இருக்கு. இப்போ ஓப்பனாக சொல்றேன், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் ஒரே சைமல்டேனியஸாக போட்டால் இவன் வெளில வருவான்னு பார்க்குறாங்க. நான் வெளியில வந்துட்டேன், இப்போ உங்க முன்னாடி வந்துட்டேன். நேர்மை, நியாயம், நீதி நீங்க தான் எனக்கு இனிமேட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணணும். முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொன்ன ஒரே காரணத்துக்கோசரம் அவர் மெயின்டைன் பண்ணார்.
Freedom Tamil வணக்கம். நான் விவேக். சேலத்தில் ஏற்காடு சாலையில் கன்னங்குறிச்சியில் அமைந்திருக்கிற மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு ஆர்ச் முன்னாடி முதலமைச்சர் mk stalin அவர்கள் எடுத்த செல்ஃபி வந்து இப்போ பரவலாக பேசப்பட்டிருக்கு. பரபரப்பாக எல்லாராலுமே வலைய சமூக வலைத்தளங்களுமே விவாதிக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதி அவர்களுக்கு வந்து அங்கே வந்து சிலை வைக்கணும் அப்படின்ட்டு அந்த நில உரிமையாளர்கள் வந்து அரசாங்க தரப்புலேருந்து கேட்டதாகவும், அதாவது கலெக்டர், எம்எல்ஏ இவங்க தரப்புலேருந்து கேட்டதாகவும், அதற்கு வந்து அவர் வந்து முடியாதுன்னு சொன்னதுனால இந்த மாதிரி நெடுஞ்சாலைத்துறைக்கான சொந்தமான இடம் இது அப்படின்ட்டு அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஒரு புறம்போக்கு நிலம் தான் இது, வந்து தமிழக அரசோட நெடுஞ்சாலைத்துறைக்கு வந்து சொந்தமானது அப்படின்ட்டு அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு இப்போ சமீபத்தில் அந்த நில உரிமையாளர் வந்து வழக்கு தொடர்ந்தார். மேலும் பத்திரிகையிலுமே எல்லாருமே பேசியிருந்தாங்க, அதை நம்ம காணொலியை பார்த்துருப்போம். ஸோ இந்த சர்ச்சை பேச்சுக்கள் எல்லாமே எதனால் வருது? முதலமைச்சர் செல்ஃபி வந்து எதற்காக எடுத்திருந்தாங்க? உண்மையிலேயே இந்த மாதிரி வந்து அங்கே முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதி அவருக்கு வந்து சிலை வந்து அமைக்கப்படுது, அமைக்க போகிறாங்களா அப்படின்றத இந்த வீடியோவில் என்ன ஏதுன்னு ஃபுல்லாக பார்ப்போம்.
மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களோட சிலையை வந்து நாங்கள் உள்ள அந்த ஆட்சியை முகப்புல வந்து வைக்கணும்னு நான் விருப்பப்படுறாங்க. உனக்கு என்ன, நீ தரியா என்னன்னு என்னை கேட்க நான் அதுக்கு அவங்களுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். அப்புறம் அவரும் ஒரு வார்த்தையை சொன்னார், ரொம்ப கண்ணியமாகவும் ரொம்ப நேர்மையாகவும், எப்பா உனக்கு விருப்பம் இருந்தால் பண்ணு, இல்லைன்னா விட்டுடுப்பா அப்படின்ட்டார் அவர். ஆட்சி தர்றதுக்கு உள்ள இடத்த வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டாரு. அதுக்கு நான் தகவலை சொல்லிட்டேன். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் குடும்பத்தில் கலந்து பேசிட்டு நாங்கள் என்னோட முடிவை சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவரு நான் எந்திரிக்கும் போது உனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் பண்ணுப்பா, இல்லைன்னா நான் உனக்கு தொந்தரவு பண்ணல, நீ பாரு அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லிட்டார்.
சேலத்தில் ஏற்காடு சாலையில் காணங்குறிச்சி அப்படின்ற பகுதியில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் திருச்செங்கோடு ராமநாத சுந்தரம் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் வந்து இது வந்து தொடங்கப்படுது. இப்போது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னா மாடர்ன் தியேட்டர்ஸும் அதில் ஒன்று தான். ஒரு ஒன்பது மொழிகளில் சுமார் ஒரு நூற்றி பதினெட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு படங்கள்கிட்ட வந்து தயாரிச்சிருக்காங்க. பல்வேறு தொழில்நுட்பங்களை முதல் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தணும் இவங்க தான் இந்த கலர் சினிமா அப்படின்றது முதல் முதல்ல அதில் படம் எடுத்ததும் இந்த தயாரிப்பு நிறுவனம் தான். மேலும் அதையும் ஒரு படி நம்ம மேலே போய் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் அந்த எம்ஜிஆர் அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும் சரி, இந்த தயாரிப்பு நிறுவனத்தில் தான் அந்த சினிமாவில் இந்த தயாரிப்பு நிறுவனம் தான் அவங்களுக்கு வந்து அடித்தளம் இட்டதுன்னே சொல்லலாம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வெளிவந்த மந்திரி குமாரி அப்படின்ற ஒரு படத்தை வந்து எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. மேலும் கலைஞர் அவர்கள் வந்து வசனம் வந்து எழுதியிருந்தார். ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி, கலைஞர் அவர்களுக்கும் சரி, ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி, இந்த மாதிரி இவங்கள் நடித்த படங்கள்லையோ இவங்க வந்து வசனம் எழுதிய படங்கள்லையோ பெரும்பான்மையாக வந்து இவங்க வந்து தயாரிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் கிட்டத்தட்ட தமிழகத்தை சார்ந்த ஒரு மூன்று முதலமைச்சர்கள் வந்து இந்த தயாரிப்பு நிறுவனத்தில் வந்து வந்தவங்கன்றதுல ரொம்பவே அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து பெருமையாக கூட சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இத்தகைய ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய வரலாறு கொண்ட இந்த தயாரிப்பு நிறுவனம் இப்போ வந்து சர்ச்சையில் வந்து இத்தகைய பேச்சுகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. எங்கேருந்து இந்த சர்ச்சை வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் மு க stalin அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பிப்ரவரி மாதம் போயிட்டு சேலத்துக்கு போகிற வழியில் அந்த ஆர்ச் கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாரு. அதாவது மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு ஆர்ச் வந்து கன்னங்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. அதற்கு முன்னாடி நின்று செல்ஃபி எடுக்கிறாரு, மேலும் அதையும் ஃபோட்டோ எடுக்கிறாரு. அதை எடுத்து அதை எடுத்து தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து பதிவிடுறாரு. ரொம்ப நெகிழ்ச்சியாக பதிவிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மொழிகளை நூற்றி பதினெட்டு படங்கள் வந்து உருவாக்கியது மிகப்பெரிய ஒரு நிறுவனம் இது. மேலும் முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி முன்னாள் முதலமைச்சர்களை திராவிட திராவிடத்திலிருந்து வந்த சித்தாந்தங்களை வந்து இந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து பெ பெருமையாக ஆதரிச்சிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப பெருமையாகவும் இந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து அதை பற்றி வந்து ட்விட்டர் வந்து stalin அவர்கள் வந்து போட்டிருந்தாங்க. அப்போவே stalin அவர்கள் வந்து அதை ச அதை சம்மந்தமான அந்த நிலத்துக்குரிய நபர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த நிலத்தை வந்து நீங்கள் ஏதாச்சும் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா, உங்களுக்கு இங்கே வந்து வேறு ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் இப்போதைக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆக இந்த விஷயம் வந்து பிப்ரவரியில் வந்து நடக்குது. அதாவது பிப்ரவரி மாதம் அவர் போய் செல்ஃபி எடுக்கிறாரு. அது எல்லாமே இந்த நிகழ்ச்சி நடக்குது. மீண்டும் இப்போது அந்த நில உடைமையாளர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அதாவது முன்னாடி தான் அந்த நிலத்தை வந்து இவங்களுக்கு வந்து விற்றுட்டாங்க. அவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜயவர்மன். விஜயவர்மன் தான் இப்போ இந்த நிலத்துக்கு வந்து சொந்தக்காரராக இருக்கார். முன்னாடி வந்து அவங்க அப்பா வச்சுருந்தாங்க, விஜயவர்மன் அவங்க அப்படின்ற அவங்க அப்பா வச்சுருந்தாங்க. மீண்டும் இப்போ வந்து விஜயவர்மன் வந்து அவரோட பேர் வந்து மாற்றி வச்சிருக்காரு. விஜயவர்மன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச், அதாவது கடந்த மார்ச் மாதம் தான் அவரோட பேரில் வந்து இது வந்து நிலத்தை வந்து தன்னோட பேருக்கு வந்து மாற்றுறாரு. ஆக அப்பொழுது தான் பிப்ரவரி மாதம் போயிட்டு அவர் வந்து stalin அவர்களை வந்து பார்த்து சந்திச்சிருக்காரு. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடத்த வந்து ஏதாச்சும் பண்ண ஏதாச்சும் பிளான் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பண்ண போகிறீங்களா அப்படின்ட்டு அவர் இல்லை சொன்னால் நார்மலாக கேஷுவலாக வந்து கடந்து போயிட்டாங்க. அதன் பிறகு முதலமைச்சர் சஞ்சி சந்திச்சுட்டு போன பிறகு இவரோட பெயருக்கு வந்து இந்த நிலம் வந்து மாற்றிட்ட பிறகு கார்மேகம் அப்படின்ற ஒரு மாவட்ட ஆட்சியர், அதாவது அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு ஆறு ஏழு முறை பல முறை வந்து இவரை வந்து பேசணும், அணுகணும், நேரில் சந்திக்கணும் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாராம். அப்புறம் தான் வந்து அவர் அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்தினாராம். இந்த மாதிரி முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் அவருக்கு வந்து இங்கே வந்து சிலை வைக்கணும், சிலை வைக்க வந்து நாங்கள் ஆசைப்படுறோம் அரசாங்க தரப்புல வந்து அப்படின்ட்டு நில உடைமையாளர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதற்கு அவர் வந்து உடனடியாக எடுத்தோடனே நான் வந்து அதை மறுக்கலை, நான் வந்து வீட்டில் எல்லாமே கலந்தாலோசித்து வீட்டில் எல்லாமே பேசிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு போயிருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து அந்த இடத்துல வந்து சிலை வைக்க வந்து த தனிப்பட்ட விதத்தில் அவரோட நில நிலத்தில் வந்து அந்த மாதிரி வைக்கிறது வந்து அவருக்கு வந்து பிடிக்கலன்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஆக இத்தகைய விஷயங்கள் தான் இப்போ வந்து பெரும் சர்ச்சையாகவே ஆகிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த விஷயம் வந்து இன்னும் பெருசாக இந்த அளவுக்கு பேசப்படுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தார். அதாவது இப்போது நெடுஞ்சாலைத்துறை வந்து அந்த இடத்த வந்து கையகப்படுத்திட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு புறம்போக்கு நிலம், புறம்போக்கு இடம், அது எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கும் சொந்தம் கிடையாது. அது தமிழக அரசோட நெடுஞ்சாலைத்துறைக்கு வந்து சொந்தமானது. ஏன்னா அந்த பாதையை வந்து நெடுஞ்சாலைத்துறையோட தான். ஸோ ஆக அவங்க வந்து ஆக்கிரமித்து கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து அடிக்கல் வந்து நாட்டியிருக்காங்க. அந்த விஜயவர்மன் அப்படின்ற அவங்களோட பெயரை வந்து எடுத்துகிட்டு அது வந்து ஒரு புறம்போக்கு நிலம், அதனால தமிழக அரசுக்கு தான் சொந்தமானது அப்படின்ட்டு அந்த ஆர்ச் இருந்ததில் அந்த இடத்துல வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஸோ இதனால தான் இப்போது இந்த அளவுக்கு சமூக வலைத்தளங்கள் வந்து பரவலாக பேசப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். மேலும் அந்த இடத்தோட மொத்த பரப்பளவு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி. இப்போது இவர் அந்த ஆர்ச் இருக்கிற இடம் மட்டும் இருக்குல்ல, அந்த இடம் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி. அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு சதுரடியை இவர் வந்து வேற ஒருத்தருக்கு வந்து வித்துட்டு இருக்காங்க. அந்த ஆர்ச் இருக்கிற இடம் தான் விஜயகுமார் விஜயவர்மன் அப்படின்றவர். அவர் அவர்கிட்ட இருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி அந்த ஆர்ச் இருக்கிற இடம். ஸோ ஆக இவர் வந்து இவர் இவரோட தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சேலத்தோட வடக்கு தொகுதி எம்எல்ஏ ராஜேந்திரன் அவர்களும், மேலும் அங்கே கலெக்டராக இருக்கிற மாவட்ட ஆட்சியராக இருக்கிற கார்மேகம் அவர்களும் தொடர்ந்து வந்து அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க, தொடர்ந்து வந்து வற்புறுத்திட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு அந்த இடம் வேணும், ஏன்னா கலைஞரோட சிலையை வந்து அமைக்கணும், முன்னாள் முதலமைச்சர்னா கலைஞரோட சிலையை வந்து அந்த இடத்துல நாங்கள் அமைச்சே ஆகணும் அப்படின்ட்டு பல முறை வந்து என்னை அணுகுனாங்க. நானும் வீட்டில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டேன். ஆனால் இப்போ வந்து என்கிட்ட எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல், என்கிட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்லாமல் அங்கே இருக்கிற என்னோடய இடத்த வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு அத்துமீறல். ஏன்னா நிலம் நான் தரலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தோட நில இடம், அது புறம்போக்கு இடம். ஸோ அதனால் நாங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணுறோம், அவங்க வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க அப்படின்ட்டு இவர்களோட தரப்புலேருந்து சொல்லப்படுது. யார்? விஜயவர்மன் அவர்களோட தரப்புலேருந்து சொல்லப்படுது. மேலும் நெடுஞ்சாலைத்துறை வந்து அது ஐ மீன் நெடுஞ்சாலைத்துறை வந்து வெறுமனே ஏன் அந்த இடத்த மட்டுமே ஆக்கிரமிப்பு பண்ணோம்? அவர் முன்வைக்கிற கேள்விகள் வந்து அதுதான். இப்போ அவங்க வந்து சாலை விரிவாக்கத்துக்காக பண்ணுறாங்க அப்படின்னா மொத்த இடத்தையும் நீங்கள் வந்து சாலை விரிவாக்கம் பண்ணணும்ல, ஏன் அந்த என்னோட இடத்த மட்டும் வந்து அடிக்கல் நாட்டிட்டு சாலை விரிவாக்கத்துக்காக இதை வந்து நாங்கள் கையகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லணும். மேலும் அது வந்து என்னோட இடம் தான், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து எங்கள் அப்பா கிட்ட தான் இருக்காது. அப்போ எல்லாமே அது வந்து புறம்போக்கு நிலமா தெரியல, அப்போ எல்லாமே வந்து எதுவுமே பண்ணல. ஆனால் இப்போது இந்த சமயத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஏன் அதை வந்து கையகப்படுத்தணும்? அதுவும் என்கிட்ட முதல்ல வந்து பேச்சுவார்த்தை கேட்டிருந்தாங்க கலெக்டர் அவர்களும் எம்எல்ஏ அவர்களும் பேச்சுவார்த்தை வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து முடியாதுன்னு அப்படி சொல்லிட்டேன். அதன் பின்னர் வந்து இந்த மாதிரி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் வந்து டேப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அளந்துட்டு இப்போ உனக்கு அந்த இடம் வந்து கிடையாது, தமிழ்நாடு அரசோட நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான ஒரு இடம் அது, இனிமேல் நீங்கள் எந்த ஒரு தனிநபருக்கும் கிடையாது. இப்போ நான் எங்கே வந்து எங்கே போகிறது, என்னோடய நிலத்தை வந்து அபகரிச்சிட்டாங்க, என்னோடய நிலத்தை வந்து கையகப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு அவர் சென்னை உய உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு ஒன்று தொடுத்திருக்காரு. மேலும் அவருடைய இந்த காணொலி தான், அவருடைய இந்த பேச்சு தான் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருது. மேலும் stalin அவர்களை ட்ரோல் பண்ணியா இருந்தாலும் சரி, stalin திமுக அரசாங்கத்தில் கடுமையான விமர்சனங்கள் வச்சிருந்தாலும் சரி, செல்ஃபி எடுத்து நிலத்தை வந்து கையகப்படுத்துகிறாங்க, அந்த இடம் எங்களுக்கு வேணும் அப்படின்னா பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து இந்த அரசாங்கத்தை மேலே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஆக விஜயவர்மன் அப்படின்ற அந்த தரப்போட அந்த மனிதரோட வாதங்கள், அந்த அவரோட தரப்போட வாதங்கள் எல்லாமே இதுதான். ஆக இப்போ திரும்ப நெடுஞ்சாலைத்துறை சார்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலையோட விரிவாக்க பணிகளுக்காக நாங்கள் வந்து இந்த நிலத்தை வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா இது வந்து அவரோட தனிப்பட்ட நிலம் கிடையாது, இது வந்து புறம்போக்கு நிலம் தான். இந்த ஆர்ச் அமைஞ்சிருக்கிறது, அதாவது அந்த ஆர்ச் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல்வேறு புகைப்படங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இல்லை நீங்கள் கூகுள் தட்டினாலுமே வரும். மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த ஆர்ச் இருக்குல்ல, அந்த ஆர்ச்சை வந்து இவர் வந்து அபகரிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி, ஏன்னா அது புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜயவர்மன் அந்த நிலத்தோட சொந்தக்காரர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முன்னாள் முதலமைச்சராக இருந்த க கலைஞர் அவர்கள் வந்து எங்கள் அப்பாவை பார்த்து சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆர்ச் அது, புகழ்பெற்ற ஒரு நுழைவாயில் அது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களும் சரி நானும் சரி அது வந்து ஒரு முதலமைச்சராகி வந்திருக்கோம். ஏன்னா இந்த திரைப்படம், இந்த தயாரிப்பு, இந்த திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் வந்து ரொம்ப ரொம்ப புகழ்பெற்றது. ஸோ ஆக அது வந்து ஒரு நினைவாகவே அது வந்து இருக்கட்டும், அது வந்து தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க, இடிச்சிடாதீங்க அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் கலைஞர் அவர்கள் வந்து பேசினதாக சொல்லப்படுது. அதற்கு இவங்களோட அப்பாவும் அதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க இவங்களோட பையனோட பேருக்கு வந்து எல்லாமே அதை வந்து மாற்றிருக்காங்க. அதனால தான் அந்த காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து எதுவுமே பண்ணாமல் எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் அதை வந்து அப்படியே விட்டு வச்சுருந்தோம். ஆனால் இப்போது அங்கே வந்து கலைஞரோட சிலை அமைக்கிறது எங்களுக்கு எந்த ஒரு உடன்பாடுமே கிடையாது. இப்போ வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து அதை வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. மேலும் இப்போ நெடுஞ்சாலைத்துறை தரப்பு வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த இடத்துல நாங்கள் சாலை விரிவாக்க பணி வந்து மேற்கொள்ளணும், அதற்கான ப்ராஜெக்ட் எல்லாமே போயிருக்கு. ஆக சாலை விரிவாக்க பணிகளை மேற்கொள்ளும் போது கட்டாயமாக அந்த இடத்த வந்து எடுக்க வேண்டிய இதுவாக தான் இருக்குது. ஏன்னா அந்த இடத்த நாங்கள் போய் பார்க்கும் போதும் அவரோட நிலத்தை நாங்கள் எடுக்கலை, அதை தாண்டி இந்த பக்கம் வர அந்த ஆர்ச் இருக்கிற அது வந்து புறம்போக்கு நிலம், அரசாங்கத்துக்கு சொந்தமானது, தமிழ்நாடு அரசாங்கத்தோட நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான ஒரு இடம். அதனால தான் நாங்கள் வந்து அங்கே வந்து கல் வச்சோம், அதனால தான் நாங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு நெடுஞ்சாலைத்துறை சார்பாக சொல்லப்படுது. மேலும் அவர்கிட்ட விஜய்வர்மனும் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட எந்த ஒரு முன் அறிவிப்புமே இல்லை, அங்கே வந்து என்னோடய வண்டியை கூட உள்ளே விட மாட்டேறாங்க, என்னோட அந்த இடத்துக்கு போகிற அந்த வழி இருக்குல்ல, அந்த வழியவே வந்து மொத்தமாக அடைச்சிட்டாங்க, என்னோடய வண்டியை கூட உள்ள விட மாட்டேறாங்க, என்னோடய பேரையும் அங்கே எடுத்துட்டாங்க, அந்த இடத்துல கல் நட்டிட்டாங்க, என்னோடய பேர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த இடத்துல தமிழ்நாடு அரசாங்கத்தோட கல் வந்து நட்டுருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. மேலும் அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததுக்கு பின்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க, இது வந்து முறைப்படி அணுகணும் அப்படின்ட்டு. அதன் பின்னர் தான் அரசாங்கம் வந்து என்னை அந்த பக்கம் அலோவ் பண்ண விட்டாங்க, அந்த இடத்துல போயிட்டு வரதாலும் சரி, போகிற போகிறது வரதாலும் சரி, அந்த பக்கம் அலோவ் பண்ண விட்டாங்க. ஆனால் அந்த நிலத்தை வந்து இப்போ அரசாங்கம் வந்து அபகரிச்சிட்டாங்க, கையகப்படுத்திட்டாங்க, இப்போ நாங்கள் எங்கே போகிறது அப்படின்ற மாதிரி அந்த நபர் வந்து சொல்கிறாரு. அதே நம்ம இந்த பக்கம் நெடுஞ்சாலைத்துறை சார்பாகவும் பார்த்தா இவர்களுமே இல்லை நாங்கள் கையகெல்லாம் படுத்தலை, சாலையோட விரிவாக்க பணிக்காக அரசாங்கத்தோட நிலத்தை தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அப்படி பார்க்கும்போது அந்த ஆர்ச் இருக்கிற இடம் அரசாங்கத்தோட தரப்பு தான், அர புறம்போக்கு இடம் தான், அதனால தான் நாங்கள் வந்து எடுத்தோம். அது எந்த ஒரு தனிநபருக்கும் சம்மந்தப்பட்டலாம் இருக்காது. வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாருமே இருந்தாங்க. மேலும் இங்கே வந்து எந்த ஒரு சிலையுமே நாங்கள் வந்து நட போகிறதில்ல, இது வந்து சாலை விரிவாக்க பணிகளுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு நெடுஞ்சாலைத்துறை சார்பாக வந்து சொல்லப்படுது. இது நாங்கள் கோர்ட்டில் கேஸுமே போட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த சட்டங்கள் படி இது வந்து எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஆக இது வந்து தனிநபரோட சொத்து கிடையாது, இது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தோட நெடுஞ்சாலைத்துறைக்கு சம்மந்தமான ஒரு சொத்து அப்படின்ட்டு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சார்பாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அதன் பிறகு விஜயவர்மன் அவர்களுடைய தரப்புல இருந்தால் என்ன சொல்கிறாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அவங்க வந்து என்னோட நிலத்தை வந்து கையகப்படுத்தியதுக்கு அப்புறம் நான் போயிட்டு கலெக்டரை சந்திக்கணும்னு நான் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன். ஆனால் அவருக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணல, அவர் என்னை வந்து சந்திக்கவும் இல்லை, எனக்கு சந்திக்க அனுமதியும் கொடுக்க மாட்டேறாரு. மேலும் அப்போ வந்து பேசின எம்எல்ஏ கிட்டேயும் நான் வந்து காண்டாக்ட் பண்ணேன், அவருமே எனக்கு இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, என்னால் இதில் வந்து இன்வால்வ்லாம் ஆக முடியாது, எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அப்படின்ட்டு எம்எல்ஏ அவர்களும் சொல்லிட்டாங்க. ஆக அவர் அவங்க வந்து கேட்டப்போ நான் வந்து நிலம் கொடுக்காதனால இப்போ வந்து அதை வந்து கையகப்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் மேலே வந்து வைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசோட நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமே அதுக்கு வந்து ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காரு.
அதை வந்து க அதை வந்து நிலத்தை வந்து எடுத்தது காரணம் வந்து இதுதான் புறம்போக்கு நிலமாக இருக்குது. நம்ம முன்னாடி பேசுன மாதிரி தான் புறம்போக்கு நிலமாக இருக்குது, அதனால் தமிழக அரசுக்கு தான் சொந்தம் அப்படின்றதுனால தான் வந்து எடுத்தோம் அப்படின்றாங்க. மேலும் சமூக வலைதளங்களை பரவுற மற்றவங்க எல்லாருமே சொல்கிற மாதிரி இது அங்கே வந்து கலைஞரோட சிலை அமைப்பதற்காக தான் நாங்கள் வந்து எடுத்தோம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. யாருமே அந்த மாதிரிலாம் சொல்ல கிடையாது. அந்த மாதிரி பொய்யான விஷயங்களை வந்து சமூக வலைதளங்களை பரப்பாதீங்க, அதற்கு வந்து இங்கே வந்து இடம் இல்லை அப்படின்ட்டு ஏவா வேலு அவர்கள் வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான ஏவா வேலு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அது வந்து எங்களுடைய நிலம் தான், அதை வந்து நாங்கள் கட்டாயமாக மீட்டெடுக்கணும் அப்படின்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு வந்து அவருமே தொடுத்திருக்காரு. மேற்கூட்டி என்னென்ன மாதிரி நடவடிக்கைகளோ என்ன மாதிரி நிகழ்வுகளோ எல்லாமே நிகழுது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதுதான் இந்த சர்ச்சையை ஒட்டி, இந்த செல்ஃபியை ஒட்டி, இந்த புகைப்படங்களை ஒட்டி சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு வர, பரவலாக பகிரப்பட்டு வர பு புகைப்படங்களோ கருத்துக்களோ எல்லாமே இதை ஒட்டி தான் இருக்குது. ஸோ இதுலேருந்தே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த விஷயங்களை ஒட்டி, இந்த சம்பவங்களை ஒட்டி உங்களோட பார்வை என்ன? இதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? இல்லை உண்மையாகவே தமிழக அரசாங்கம் வந்து கலைஞரோட சிலையை அமைப்பதற்காக தான் அங்கே வந்து அந்த நிலத்தை வந்து எடுத்திருக்காங்களா? இல்லை சாலை விரிவாக்க பணிகளுக்காக எடுத்திருக்காங்களா? இல்லை இந்த விஜய்வர்மன் அவர்களுடைய த தரப்போட வாதம்லாம் என்னென்ன சொல்கிறாங்க, அதெல்லாமே நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க அப்படின்ட்டு கீழே கமெண்ட்டில் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி.